வணக்கம். தேசிய கல்வி நிறுவனம் பொறியியல் கல்லூரிகள், கலை அறிவியல் கல்லூரிகள், பல்கலைகள் மற்றும் மருத்துவக் கல்லூரிகள் என தனித்தனியே தரவரிசை பட்டியல் வெளியிட்டிருந்தது. மத்திய அரசு கல்வி நிறுவனமான ஐஐடி தொடர்ந்து ஏழாவது முறையாக முதலிடத்தில் உள்ளது. பிரதமரின் விக்சித் பாரத் ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழை நோக்கி தன் பயணத்தை துவக்கியுள்ளது சென்னை ஐஐடி. தனியார் கல்லூரிகள் மற்றும் பல்கலைகள் தரவரிசை பட்டியலில் உள்ளன. ஆனால் ஒரு விஷயம் பாருங்கள், பாரதியார் பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர், மனோன்மணி சுந்தரனார், பாரதிதாசன் சென்னை பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலை, கோவை அரசு கலைக்கல்லூரி மற்றும் தமிழக அரசின் அனைத்து கல்வி நிறுவனங்களும் பின்தங்கிய இடங்களை பிடித்துள்ளன. மாநில கல்வியை கடைபிடிக்கும் கல்வி நிறுவனங்கள் பின்தங்கியிருக்கின்றன. உலகத்திலேயே திராவிட மாடல் ஆட்சி கல்விக் கொள்கை தான் சிறந்தது. அரசு பள்ளிகள் படித்தால்தான் உலக அளவில் சாதனை படைக்கின்றனர். திராவிட மாடல் கல்வி தான் மிக சிறந்தது என திராவிட மாடல் திமுக பெருமையாக பேசுகிறது. ஆனால் உண்மை நிறையோ வேற ஒன்று. அதை பார்க்கலாம் இப்போ.